தேனி மாவட்டம் போடிநாயக்கனூரிலிருந்து மதுரை வரை உள்ள ரயில் வழித்தடம் முழுவதும் மின்மயமாக்கப்பட்டு இன்றைய தினம் இதற்கான மின்சார ரயில் சோதனை ஓட்டம் நடைபெற்றிருக்கிறது. இதே போலவே குருவாயூர் சென்னை ரயிலுக்கு பழனி மற்றும் ஒட்டன்சத்திரம் ஆகிய நிறுத்தங்கள் புதிதாக வழங்கப்பட்டிருக்கிறது. மற்றும் கோயம்புத்தூர் நாகர்கோயில் ரயில் 4 நாட்களுக்கு முழுவதும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தெற்கு ரயில்வே மதுரை கோட்டத்தின் கீழ் இருக்கும் மதுரை போடிநாயக்கனூர் 90.41 கிலோமீட்டர் தூரம் அகல ரயில் பாதை வழித்தடத்தில் முழுவதும் மின்மயமாக்கப்பட்டு இன்றைய தினம் அதற்கான சோதனை ஓட்டம் நடைபெற்றிருக்கிறது. கடந்த 2010ஆம் ஆண்டு அகல ரயில் பாதையாக மாற்றும் திட்டத்திற்காக மூடப்பட்ட இந்த ரயில் பாதை 2023ஆம் ஆண்டு மீண்டும் பொதுமக்களின் பயன்பாட்டிற்கு வந்து அதன் பிறகு இந்திய ரயில்வேயின் 100% மின்மயமாக்கல் திட்டத்தின் கீழ் இந்த ரயில் தடம் தேர்ந்தெடுக்கப்பட்டு இதற்கான டெண்டர் எல்லாமே வெளியிடப்பட்டு இதற்கான மின்மயமாக்கல் பணிகள் துவங்கப்பட்டு தற்போது இதற்கான பணிகள் நிறைவு பெற்றிருக்கிறது. அதற்கான ஆய்வினை இன்றைய தினம் தெற்கு ரயில்வேயின் தலைமை மின் பொறியாளர் சித்தார்த்தா தலைமையில் அதற்கான ஆய்வானது இன்றைய தினம் நடைபெற்றிருக்கிறது. இன்றைய தினம் காலை முதல் இதற்கான ஆய்வுகள் மதுரையிலிருந்து துவங்கப்பட்டு போடிநாயக்கனூர் வரை நிறைவு பெற்று தற்போது தேனியிலிருந்து மதுரை வரை இதற்கான மின்சார என்ஜின் சோதனை ஓட்டமானது நடைபெற்றிருக்கிறது. போடியிலிருந்து தேனி இடைப்பட்டுள்ள பகுதியில் வந்து டீசல் என்ஜின் தான் இழுத்து வரப்பட்டிருக்கிறது. தேனியிலிருந்து மதுரை வரை இதற்கான ஆய்வுகளானது நடைபெற்றிருக்கிறது. இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் இதற்கான ரீஒர்க்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அது எல்லாத்தையுமே முடிச்சுட்டு இதற்கான சாங்ஷன் கொடுத்து இந்த வழித்தடத்தில் மின்சார இன்ஜின் கொண்டு ரயில்களை இயக்குவதற்கான அனுமதி வந்து வழங்குவாங்க. இந்த வழித்தடத்தில் தற்போது 2 ரயில்கள் சென்னை சென்ட்ரல் போடி ட்ரை வீக்லி ரயிலும் மதுரை போடி இடையே தினசரி பயணிகள் ரயிலும் என 2 ரயில்கள் இயக்கப்பட்டு வருகிறது. இந்த ரயில்களுக்கு மின்சார இன்ஜின் வழங்கப்படும். இந்த வழித்தடத்தில் இதற்கான ஆய்வுகளை இன்றைய தினம் தெற்கு ரயில்வே முடித்திருக்கிறது. Principal chief electrical engineer inspection என்று அழைக்கப்படும் இந்த PCE inspection ஆனது தற்போது இன்றைய தினம் இந்த வழித்தடத்தில் நடைபெற்றிருக்கிறது. ஏற்கனவே இந்த 100% மின்மயமாக்கல் திட்டத்தின் கீழ் அகஸ்தியம்பள்ளி திருத்துறைப்பூண்டில பணிகள் துவங்கப்பட்டிருக்கு அப்படின்னு நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டிருப்போம். தற்போது இந்த வழித்தடத்தில் பணிகளை நிறைவு பெற்றுவிட்டது. அதற்கான ஆய்வுகளும் தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதே போலவே 4 நாட்களுக்கு குருவாயூர் எக்ஸ்பிரஸ் பொள்ளாச்சி வழியாக இயக்கப்படுவது நாம் அனைவருக்கும் தெரியும். இந்த ரயில்களுக்கு பொள்ளாச்சி, பாலக்காடு என 2 நிறுத்தங்கள் மட்டுமே முன்னதாக வழங்கியிருந்தாங்க. இன்றைய தினம் ஒரு புதிய அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ரயிலுக்கு கூடுதலாக பழனி மற்றும் ஒட்டன்சத்திரம் ஆகிய 2 நிறுத்தங்கள் வழங்கப்படுவதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. அதன்படி 16127, 16128 என்று அழைக்கப்படும் சென்னை எழும்பூர் குருவாயூர், குருவாயூர் சென்னை எழும்பூர் ஆகிய 2 ரயில்களும் இன்றைய தினம் மார்ச் 23ஆம் தேதியிலிருந்து மார்ச் 26ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு மதுரை, திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவனந்தபுரம், கொல்லம் இந்த வழித்தடத்தின் வழியாக செல்லாமல் மாற்றுப்பாதை வழியாக இயக்கப்படுவதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன்படி இன்றைய தினம் 23ஆம் தேதி நிறைவு பெற்றுவிட்டது. ஸோ இதில் நீங்கள் ஒன்று கிளியராக பார்க்கணும். குருவாயூர்லேருந்து 23ஆம் தேதி அந்த ரயில் கிளம்புதுன்னா மறுநாள் தமிழ்நாட்டுக்குள்ளே 24ஆம் தேதி தான் அந்த ரயில் வரும். இன்ஃபேக்ட் கடைசி நாளான 26ஆம் தேதி அந்த ரயில் குருவாயூர்லேருந்து புறப்படுதுன்னா 27ஆம் தேதி தான் நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே வரும். ஸோ சென்னையிலேருந்து கிளம்புற ட்ரெயினில் எந்த டேட் சேஞ்சஸுமே கிடையாது. 23 to 26 தான். ஸோ நீங்கள் குருவாயூர்லேருந்து அந்த ட்ரெயின் கிளம்புற டேட்டை மட்டும் பார்த்துக்கணும். 23ஆம் தேதினா 24ஆம் தேதி தான் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும். ஸோ 24னா 25 அந்த மாதிரி தான் நீங்கள் பார்க்கணும். ஸோ அதன்படி இந்த ரயிலுக்கு கூடுதலாக வழங்கப்பட்டிருக்கும் நிறுத்தங்கள் சென்னையிலிருந்து திண்டுக்கல் வரை ஏற்கனவே உள்ள நிறுத்தங்கள், திண்டுக்கல்லிலிருந்து ஒட்டஞ்சத்திரம், பழனி, பொள்ளாச்சி, பாலக்காடு, திருச்சூர் ஆகிய ரயில் நிலையங்கள் நின்று இந்த ரயிலானது குருவாயூருக்கு போகும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த 4 நாட்களுக்கும் இரிஞ்சாலக்கூடா முதல் கொடைக்கானல் ரோடு வரை உள்ள அனைத்து நிறுத்தங்களும் நீக்கப்பட்டிருக்கிறது. திண்டுக்கல்லிருந்து சென்னை எழும்பூர் வரை அதே யூஷுவல் ரூட், அதே போலவே திருச்சூர்லேருந்து குருவாயூர் வரை உள்ள ரூட். அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா பாலக்காடு, பொள்ளாச்சி, பழனி, ஒட்டஞ்சத்திரம் 4 ஸ்டாப் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த 4 ஸ்டாப்புக்கும் புக்கிங்ஸ் வராது. ஸோ அன்ரிசர்வ் வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓப்பன் டைமிங்ஸ் வரும். ஸோ திண்டுக்கல்லேருந்து கிளம்புற டைமிங்ஸ் ப்ளஸ் திருச்சூர்லேருந்து கிளம்புற டைமிங்ஸை நீங்கள் பேஸ் பண்ணி ஸ்டேஷனுக்கு போனீங்கன்னா இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஸ்டேஷனில் ஒரு 1 or 2 minutes அந்த ட்ரெயின் வந்து நின்று போகும். ஸோ டெடிகேட்டட் டைமிங்ஸ் எல்லாமே கிடையாது, ஓப்பன் டைமிங்ஸில் நின்று செல்லும். ஸோ சென்னையிலேருந்து பழனி போகிறவங்க, அதாவது பழனிலேருந்து சென்னை வரவங்க வந்து இந்த ட்ரெயினை யூஸ் பண்ணிக்கலாம். இதே போலவே நாகர்கோவில் கோயம்புத்தூரில் இயக்கப்படும் பகல் நேர ரயிலும் 4 நாட்களுக்கு ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. ஆரல்வாய் மொழி நாகர்கோவில் சந்திப்பு கன்னியாகுமரி இடையே இரட்டை ரயில் பாதை இணைப்பு பணிகள் நடைபெற்று வரும் காரணத்தினால பல்வேறு ரயில் சேவைகளில் மாற்றம் செய்திருந்தாங்க. அது தொடர்பான ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருப்போம். தற்போது மேலும் ஒரு ரயிலை ரத்து செய்வதாக அறிவித்திருக்கிறாங்க. அதன்படி 16321 16322 என்று அழைக்கப்படும் நாகர்கோவில் கோயம்புத்தூர் பகல் நேர ரயிலானது 4 நாட்கள் நாளைய தினம் மார்ச் 24ஆம் தேதி முதல் மார்ச் 27ஆம் தேதி வரை 4 நாட்களுக்கு ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் ஆகிய 4 நாட்களும் முழுவதும் 2 மார்க்கத்திலும் ரத்து செய்வதாக தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. நாகர்கோவிலில் இருந்தாகட்டும் கோயம்புத்தூர்ல இருந்தாகட்டும் முழுவதும் ரத்து செய்யப்படுவதாக அறிவித்திருக்கிறாங்க. ஸோ நீங்கள் கேட்கலாம், நாகர்கோயிலில் தானே பணிகள் நடைபெறுது, திருநெல்வேலியிலேருந்து இயக்கலாமே அப்படின்னு. இந்த ரயிலை இயக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் கோட்டம் நாகர்கோவில் பணிமனையில் பராமரித்து தான் இயக்குறாங்க. ஸோ நாகர்கோயிலில் பணிகள் நடைபெறுவதனால அந்த ரயிலை பராமரிக்க முடியாது. அதனால அந்த ரயிலானது 4 நாட்களுக்கு ரத்து செய்யப்படுகிறது. அந்த பணிகள் அனைத்தும் நிறைவடைந்தவுடன் 28ஆம் தேதி முதல் இந்த ரயிலானது வழக்கமாக இயக்கப்படும். தற்போது இந்த 4 நாட்களுக்கு முழு வழித்தடத்திலும் நாகர்கோவில் கோயம்புத்தூர் பகல் நேர ரயிலை ரத்து செய்வதாக அறிவிச்சிருக்கிறாங்க. இரவு நேர ரயில் வழக்கமாக இயக்கப்படும், பகல் நேர ரயில் மட்டுமே ரத்து செய்யப்படுகிறது. இந்த ஒரு வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் அண்ட் subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.